அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான அதே சமயத்தில் நீங்கள் கேள்விப்படாத ஒரு halwa தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எதில் செய்ய போகிறோம் அப்படின்னா முட்டையில் தான் செய்ய போகிறோம். நீங்கள் முட்டை மிட்டாய் கேள்விப்பட்டிருப்பீங்க, முட்டை halwa கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவன் எதுவுமே தேவையில்லை, குக்கர் எதுவும் தேவையில்லை, ஒரு கடாயே போதும். ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டோம். இது கொஞ்சம் உருகட்டும். இப்போ நெய் உருகிருச்சு. இதில் முக்கால் கப் அளவுக்கு பால் பவுட்ரு எடுத்திருக்கேன். இந்த பால் பவுட்ரை வந்து அடுப்பு சிம்லே வச்சு நல்லா வறுக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து கட்டி போடும். நீங்கள் கலந்து விட கலந்து விட உங்களுக்கு வந்து கட்டிலாம் உடஞ்சி கலர் சேஞ்ச் ஆகும். ஒருவேளை உங்களுக்கு கட்டி வந்து உடையாமல் இந்த மாதிரி வரல அப்படின்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. கலந்து விடுறதே கஷ்டமாக இருக்குது, நல்லா கட்டி கட்டியாக இருக்குது அப்படின்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மிக்சியில் போட்டு ஒரு இதை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சிம்லேயே வச்சு வருங்க. கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகும், நல்லா ப்ரௌன் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட பால் பவுட்ரு இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டில் பால் இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா சுண்டை காய்ச்சிக்கோங்க. நல்லா சுண்டு காய்ச்சி நல்லா வற்றி வரும்போது நல்லா நீங்கள் கலந்து விட்டே இருந்தீங்க அப்படின்னா அதுவே பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகும். அது வரைக்கும் நல்லா வற்ற வச்சுக்கோங்க. நல்லா திக்காயிரும். அது வரைக்கும் நல்லா வற்ற வச்சிட்டிங்கன்னா இந்த கலர் வந்துடும். இதே பாருங்கள், நல்லா வறுத்து நல்லா ஆற விட்டினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரைக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. இங்கே பாருங்கள், கட்டி கட்டியாக தான் இருக்குது. அரைக்க தான் போகிறோம் அப்படின்றதால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது சூடாக இருக்கும் இல்லையா, இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணுன்றதை பார்க்கலாம். இப்போ ஆறிடுச்சு. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து நமக்கு தேவையான அளவு முட்டை எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். இது முட்டை halwa அப்படின்றதுனால அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். இவ்வளோ முட்டை சேர்க்குறோமே முட்டை வாசம்லாம் வருமா நினைக்காதீங்க, அதெல்லாம் எதுவுமே வராது. அஞ்சு முட்டை சேர்த்துட்டோம். இதுக்கு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பால் பவுடர் எடுத்தோமோ அதே அளவுக்கு தான் சர்க்கரையும் எடுக்கணும். இதுக்கு ரெண்டு ஏலக்காவை நான் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா பால் பவுடர், அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ எந்த பாத்திரம் செஞ்சோமோ அதே பாத்திரத்துக்கே மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போது அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். இது கலந்து விட்டே இருக்கணும். கலந்து விட கலந்து விட உங்களுக்கு திக்காயிட்டே வரும். கீழே வந்து ஃபஸ்ட்டு உட்கார ஆரம்பிக்கும். அதனால் எனக்கு கொஞ்சம் கலந்து விட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
இந்த halwa சாப்பிடும்போது முட்டையோட வாசம் எதுவுமே வராதுங்க. ஒரு பால்கோவா சாப்பிட்ட மாதிரி ரொம்பவே சூப் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் வந்து ஜாஸ்தி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. கீழே ஒட்ட ஆரம்பிக்குது அப்படின்னா அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்தா போதும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். கீழே கொஞ்சம் கொஞ்சமாக உட்கார ஆரம்பிக்கும். திக்காக திக்காக கீழே வந்து உட்கார ஆரம்பிக்கும். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இப்போ கொஞ்சம் திக்காயிடுச்சு பாருங்கள். அடுப்பு சிம்லே இருந்தாலுமே கீழே வந்து கொஞ்சம் உட்காந்து ஒட்டிக்கும். அதனால் நீங்கள் கலந்து விட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து அப்பப்போ நெய் சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். நல்லாவே திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். அது வரைக்கும் நீங்கள் வந்து கலந்து விட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை இந்த halwa உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஹல்வான்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். நம்ம ப்ரௌனியும் நம்ம வந்து ஆல் ஓவர் தமிழில் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்லேயே பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். சூப்பராக இருக்கும். இந்த halwa வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாது. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் அந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ப்ரௌனிஸும் இந்த halwa உங்களுக்கு தேவைன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயிலாக சென்ட் சென்ட் பண்ணுறேன். பாய்.